வரகாத்துஹு. நம்ம இது வரைக்கும் வசனத்தில் வந்து இரநூறு வசனம் பார்த்துருக்கோம் அல்பக்கராவில். சரியா? வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால நைட்லேயே அதனால அசதியாக இருக்குது. இதையும் வந்து நம்மளால் வந்து கண்டினியூவாக செய்ய முடிய மாட்டேங்குது. அது அந்த உலகத்தில் வந்து இதாக இருக்குது. மும்முரமாக நம்ம இறங்கி தான் செய்யணும், ஒன்றும் பண்ண முடியாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாள் அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக தெளிவாக இது பண்ணிடுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லா. இன்னும் அவர்களில் சிலர் ரப்பனா எங்கள் இறைவா இறைவனை எங்களுக்கு உலகிலும் நட்பாங்கிய நட்பா நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களுக்கு எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக என கேட் கேட்டோரும் அவர்களில் உண்டு. இவ்வாறு இம்மை மறுமை இரண்டிலும் நட்பேறுகளை கேட்கின்ற அவர்களுக்கு அவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்த நட்பாக்கியங்கள் உண்டு. தவிர அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீ தீவிரமானவன். குறிப்பிட்ட நாட்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். எவரிடமிருந்து இரண்டு நாட்களில் விரைந்து விட்டால் அவர் மீது குற்றமில்லை. யார் ஒரு நாள் அதிகமாக தங்குகிறாரோ அவர் மீதும் குற்றமில்லை. இது இறைவனை அஞ்சிக் கொள்வதற்காக கூறப்படுகிறது. அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமாக அவனிடமிருந்தே அவனிடத்திலே ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். கதை சாதிட்டு வரோம். நபியே, மனிதர்களில் ஒரு வகையின் ஒரு வகையினன் இருக்கிறா இருக்கிறான். உலகின் வாழ்க்கை பற்றி அவன் பேச்சு உம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்ததும் தன் இதய இருதயத்தில் உள்ளது பற்றி சஞ்சியச் செய்து பற்றி சத்தியம் செய்து அல்லாஹ்வே சாட்சியாக கூறுவான். உண்மையில் அத்தகையவன் தான் உம்முடைய கொடிய பகைவனாவான்.
அவன் உம்மை விட்டுத் திருப்பியதும் பூமியில் விட்டு திரும்பியதும் பூமியில் கலக்கத்தை உண்டாக்கவே முயல்வான். விளை நிலங்களை கால்நடைகளையும் அழிக்க முயல்வான். கலக்கத்தை கலகத்தை அல்லாஹ் விரும்புவதில்லை. அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள் என்று அவனிடம் சொல்லப்பட்டால் ஆணவம் அவனை பாவத்தின் பக்கமே இழுத்துச் செல்கிறது. அவனுக்கு நரகமே போதுமானது. நிச்சயமாக அந்நரகமானது தங்குமிடங்களில் மிக கொடிய கேட கேடானதாகும். இன்னும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி தன்னையே தியாகம் செய்வோன் மனிதர்களில் இருக்கிறான். அல்லாஹ் இத்தகைய தன் நாடிய நல்லடியார்கள் மீது அருளற்ற அன்புடையவனாக இருக்கிறான். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். தவிர சைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் ஆவான். தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடம் வந்த பின்னரும் நீங்கள் சருகி விடு விடுவீர்களானால் நிச்சயமாக அல்லாஹ் வலிமை மிக்கவன் பேரறிவாளன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவனுடைய மலக்குகளும் மிக மேக நிழல்களின் வழியாக தண்ட தண்டனையை கொண்டு வந்து அவர்களுடைய காரியத்தை தீர்த்து வைத்தல் வேண்டும் என்பதை தவிர வேறு எதனையும் சைத்தானின் அடிச்சோ சுவட்டை பின்பற்றுவோர் எதிர்பார்க்கிறார்களா? மறுமையில் அவருடைய சகல காரியங்களும் அல்லாஹ்விடமே அவன் தீர்ப்பு கொண்டு வரப்படும். நபியே, இஸ்ராயேலின் சந்ததியிடம் யா யகூதிகளிடம் நீர் கேளும், நாம் எத்தனை தெளிவான அத்தாட்சிகளை அவர்களிடம் அனுப்பினோம் என்று. அல்லாஹ்வின் அருள் கொடை தம்மிடம் வந்த பின்னர் யார் அதை மறுக்கின்றார்களோ அத்தகையோருக்கு தண்டனை கொடுப்பதில் நிச்சயமாக அல்லாஹ் கடுமையானவன். நிராகரிப்போருக்கு காபிர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் ஈமான் நம்பிக்கை கொண்டோரை ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் பயபக்தியுடையோர் மறுமையில் அவர்களை அவர்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் தான் நாடியோருக்கு கணக்கின்றி கொடுப்பான். ஆரம்பத்தில் மனிதர்கள் ஒரே கூட்டத்தினராக இருந்தனர். அல்லாஹ் நல்லோருக்கு நன்மாராயம் கூற கூறுவோராகவும் தீயோருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வோராகவும் நபிமார்களை அனுப்பி அனுப்பி வைத்தான். அத்துடன் மனிதர்களுக்கு ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை தீர்த்து வைப்பதற்காக அவர்களுடன் உண்மையை உண்மையுடைய வேதத்தையும் இறக்கி வைத்தான். எனினும் அவ்வேதம் கொடுக்கப்பட் கொடுக்கப்பெற்றவர்கள் தெளிவான ஆதாரங்கள் வந்த பின்னரும் தமக்கிடையே உண்டான பொறாமையின் காரணமாக மாறுபட்டார்கள். ஆயினும் அல்லாஹ் அவர்கள் மாறுபட்டு புறக்கணித்துவிட்ட உண்மையின் பக்கம் செல்லுமாறு ஈமான் கொண்டோருக்கு தன் அருளினால் நேர்வழி காட்டினான். இவ்வாறே அல்லாஹ் தான் நாடியோரை நேர்வழியில் செலுத்துகிறான்.
உங்களுக்கு முன்னே சென்று உங்களுக்கு முன்னே சென்று போனவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் உங்களுக்கு வராமலேயே சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அவர்களை வறுமை, பிணி போன்ற கஷ்டங்களும் துன்பங்களும் பீடித்தன. அல்லாஹ்வின் உதவி எப்பொழுது வரும் என்று தூதரும் அவரோடு ஈமான் கொண்டவர்களும் கூறும் அளவுக்கு அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டனர். நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி சமீபத்தில் இருக்கிறது என்று நாம் ஆறுதல் கூறினோம். அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள், எதை யாருக்கு செலவு செய்ய வேண்டும் என்று நீர் கூறும். நன்மை நாடி நல்ல பொருள் எதனை நீங்கள் செலவு செய்தாலும் அதை தாய் தந்தையருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் மிஸ்கீன்களுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் கொடுங்கள். மேலும் நீங்கள் நன்மையை நன்மையை நன்மையான எதனை செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை அறிந்து தக்க கூலியை தருபவனாக இருக்கிறான். போர் செய்தல் அது உங்களுக்கு வெறுப்பாக இருப்பினும் உங்கள் நலன் கருதி உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒரு பொருளை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மை பயக்கும் பயப்பதாக இருக்கும். ஒரு பொருளை நீங்கள் விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீமை பயப்பதாக இருக்கும். இவ இவற்றையெல்லாம் அல்லாஹ் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். நபியே, புனிதமான விலக்கப்பட்ட மாதங்களில் போர் புரிந்து பற்றி புரிவது பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். நீர் கூறும், அக்காலத்தில் போர் செய்வது பெரும் குற்றமாகும். ஆனால் அல்லாஹ்வின் பாதையை விட்டு தடுப்பதும் அவனை நிராகரி நிராகரிப்பதும் மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் வரவிடாது தடுப்பதும் அங்குள்ளவர்களை அதிலிருந்து வெளியேற்றுவதும் ஆகியவற்றையெல்லாம் அதைவிட பெரும் குற்றமாகும். ஃபித்னா குழப்பம் செய்து கொலையை விட கொடியது. அவர்களுக்கு இல்லை என்றால் உங்கள் மார்க்கத்திலிருந்து உங்களை திருப்பிவிடும் வரை உங்களுடன் போர் செய்வதை நிறுத்த மாட்டார்கள். உங்களில் எவரேனும் ஒருவர் தம்முடைய மார்க்கத்திலிருந்து தப் திரும்பி காபிராக நிராகரிப்பவராக இறந்துவிட்டால் அவர்களின் நற்கர்மங்கள் இவ்வுலகிலும் மறுமை உலகிலும் பயன் தராமல் அழிந்துவிடும். இன்னும் அவர்கள் நரகவாசிகளாக அந்நெருப்பில் என்றென்றும் தங்கிடுவ தங்கிடு தங்கிவிடுவார்கள். நம்பிக்கை கொண்டோரும் காபிர்களின் கொடுமைகளால் நாட்டை விட்டு தூ துர துறந்தவர்களும் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் செய்தோரும் அல்லாஹ்வின் கருணை ரஹ்மத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கிறார்கள். மேலும் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவனாகவும் பேரன்பு உடையவனாகவும் இருக்கிறான். நபியே, மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். நீர் கூறும், அவ்விரண்டிலும் பெரும் பாவம் இருக்கிறது. மனிதர்களுக்கு அவற்றில் சில பலன்களும் உண்டு. ஆனால் அவ்விரண்டிலும் உள்ள பாவம் அவ்விரண்டிலும் உள்ள ப பலனை விட பெரியது. நபியே, தர்மத்திற்காக எதை செலவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். உங்கள் தேவைக்கு வேண்டியது போக மீதமானவற்றை செலவு செய்யுங்கள் என்று கூறுவீராக. நீங்கள் சிந்தித்து உணரும் பொருட்டு அல்லாஹ் தன் வசனங்களை அத்தாட்சிகளையும் இவ்வாறு விர விவரிக்கின்றான்.
மேற்கூறிய இரண்டும் இவ்வுலகிலும் மறுமையிலும் என்ன பலன்களை தரும் என்பதை பற்றி நீங்கள் தெளிவு பெறுவதற்காக தன் வசனங்களை அவ்வாறு விளக்குகிறான். அனாதைகளை பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். நீர் கூறுவீராக, அவர்களுடைய காரியங்களை சீராக்கி வைத்தல் மிகவும் நல்லது. நீங்கள் அவர்களுடன் கலந்து வசிக்க நேரிட்டால் அவர்கள் உங்கள் சகோதரர்களாகியவர்கள் சகோதர சகோதரர்களாவார்கள். இன்னும் அல்லாஹ் குழப்பம் உண்டாக்கி உண்டாக்குபவனை சரி செய்பவன் என்றும் பிரித்தறிக்கிறான். அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களை கஷ்டத்திற்குள்ளாகியிருப்பான். நிச்சயமாக அல்லாஹ் மிக ஞானமிக்கவன். அல்லாஹுக்கு இணை வைக்கும் பொருள் ஆனால் அல்லாஹுக்கு இணை வைக்கும் பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் திருமணம் செய்து செய்து கொள்ளாதீர்கள். இணை வைக்கும் ஒரு பெண் உங்களை கவரக்கூடியவளாக இருந்த போதிலும் அவளை விட மூமின மூமினான ஒரு அடிமை பெண் நிச்சயமாக மேலானவள் ஆவாள். அவ்வாறே இணை வைக்கும் ஆண்களுக்கு அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை மூமினான பெண்களுடன் நீங்கள் திருமணம் செய்து கொள் வைக்காதீர்கள். இணை வைக்கும் ஆண் உங்களுக்கு கவர்ச்சி ஊட்டுபவனாக இருந்த போதிலும் ஒரு மூமினான அடிமை அடிமை அவனை விட மேலானவன். நிராகரிப்போராகிய இவர்கள் உங்களை நரக நெருப்பின் பக்கம் அழைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வோ தன் கிருபையால் சொர்க்கத்தின் பக்கம் அழை சொர்க்கத்தின் பக்கமும் மன்னிப்பின் பக்கமும் அழைக்கிறான். மனிதர்கள் படிப்பினைகளுக்காக தன் வசனங்களை அவன் தெளிவாக விளக்குகிறான். மாதவிடாய் பற்றும் மாதவிடாய் பற்றியும் உம்மிடம் விளக் வினவுகிறார்கள். நீங்கள் நீர் கூறும், அது ஒரு உபாதையான தீட்டு ஆகும். ஆகவே மாதவிடாயின் போது பெண்களை விட்டு விலகியிருங்கள். அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களுடன் அணுகாதீர்கள். அவர்கள் தூய்மையடைந்த பின் அல்லாஹ்வின் எப்படி கட்டளையிட்டு இருக்கிறானோ அதன்படி அவர்கள் செல்லுங்கள். பாவங்களை விட்டு மீள்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னும் தூய்மையாக இருப்பவரை நேசிக்கிறான். உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலங்களாவார்கள். எனவே உங்கள் விருப்பப்படி உங்கள் வினை விளைநிலங்களுக்கு செல்லுங்கள். உங்கள் ஆத்மாக்களுக்கான முன்கூட்டியே நற்கர்மங்களின் பலனை அனுபவியுங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். மறுமையின் மறுமையில் அவனை சந்திக்க வேண்டும் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்வதனால் நீங்கள் நற்கர்மங்கள் செய்தல், இறைபக்தியுடன் நடந்தல், மனிதர்களுக்கிடையே சமாதானம் செய்தல் வைத்தல் போன்றவற்றில் அவனை ஒரு தடையாக செய்து விடாதீர்கள். அல்லாஹ் யாவற்றையும் செவி உருவனாகவும் நன்கு ப நன்கறிபவனாகவும் இருக்கிறான். யோசனையின்றி நீங்கள் செய்யும் வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் உங்களுடைய இதயங்கள் வேண்டுமென்று சம்பாதித்து கொண்டதை பற்றி உங்களை குற்றம் பிடிப்பான். இன்னும் அல்லாஹ் மன்னிப்பவன், மிக்க பொறுமை உடையவனாகவும் இருக்கிறான். சதகல்லாஹு அலீம். ஓகே, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நல்ல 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 விஷயங்களை சொல்லியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து தொகுத்து பார்ப்போம். அது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் வர்ற வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்து ஆதரவு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து மேலும் மேலும் புது புது நிகழ்ச்சிகளையும் புது புது விஷயங்களையும் நம்ம செய்ய இருக்கிறோம். அதேமாரி நம்ம கடை வச்சுருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.